Thiru T R Sivaraman. Thiru T R Sivaraman is a dedicated social worker in Tamil Nadu who is passionate about environmental conservation and social welfare. He has extensive experience in various initiatives aimed at protecting the environment, promoting sustainable practices, and advocating for social justice. His efforts have focused on afforestation, waste management, water conservation, and sustainable livelihoods. He has organized tree plantation drives, drives awareness campaigns and conservation projects in rural and urban areas with a focus on preserving the natural resources of Tamil Nadu. He is now being felicitated by the Honorable Governor. We request Thiru T R Sivaram to share his thoughts.
His uh, Excellency Honorable Governor of Tamil Nadu and dignitaries on dais, off the dais. It's a wonderful moment and I'm searching words to express my thanks. நான் திருப்பூர்னு ஒரு சின்ன ஊர்லேருந்து வர்றேங்க. எங்கள் ஊருக்கு பெருமைன்னா ஒரு நாளைக்கு பதிமூணு கோடி லிட்டரை மறுசுழற்சி பண்ணுறோம். அதாவது நீரின்றி அமையாத உலகுன்னு சொல்லுவோம். We recycle thirteen crore litre of water per day in our Tiruppur. மின்மிகை மாவட்டம். எங்களோட ஊர் ஒரு நாளைக்கு ஏழ்நூறு மெகாவாட் பவர் வேணும். ஆனால் நாங்கள் ஏழாயிரம் மெகாவாட் ப மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுறோம். இதுவும் திருப்பூரோட சாதனை. ஏன்னா விண்டு மில்லும் சோலாரும் எங்கள் மாவட்டத்தில் தான் அதிகமாக இருக்குது. இது ஏன் குறிப்பிட்றேன்னா, திருப்பூர்னாலே வந்து டிஷர்ட் தயார் பண்ணுறோம், நிறைய பொல்யூஷன் ஒரு மாயை இருக்குது. அது இருந்துச்சு ஒரு இருபது வருஷம் முன்னாடி. நாங்கள் இப்போ வேறு லெவலில் இருக்கிறோங்கிறது இந்த அவையில் குறிப்பிட விரும்புகிறேன். கலாம் ஐயா இறந்தப்போ உங்கள் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி ஒரு குழப்பம், நம்ம வீட்டில் ஒருத்தர் இழந்தோம் அப்படிங்கிற ஒரு கவலை இருந்துச்சு. கலாம் ஐயாவோட நினைவாக அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை செய்யணுமே அப்படின்னு சொல்லி vanathukkul tirupur அப்படின்ற ஒரு திட்டம் துவங்கி வருஷம் ரெண்டு லட்சம் மரம் திருப்பூர் மாவட்டத்தில் வளர்த்துட்ருக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், மரம் வச்சு ஃபோட்டோ எடுக்கிற ஆள் அல்ல நாங்கள். நாங்கள் வைக்கிற மரத்தில் எண்பத்தஞ்சு விழுக்காடு மரங்களாகி நிற்கிறங்கிறது சாட்சி. Eighty five percent is the survival rate on whatever tree we plant. இதுக்கு வந்து வருஷம் ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் செலவாகுது. இதை வந்து வெற்றிங்கிற எங்களோட என்ஜிஓ இதை இந்த செலவை முழுசும் ஏற்றுக்குது.
ஏற்கனவே மதுமிதா மேடம் சொன்ன மாதிரி பல தடவை வந்து கவர்னர் மாளிகையில் கேட் ஒன் அண்ட் கேட் டூவை வெளியிருந்து பார்த்து போன உங்களை மாதிரி சராசரி ஆளில் நானும் ஒருத்தன். I am so thankful for His Excellency. This the first time I got the call last week to be here and to receive a honour. Thank you so much, sir. And I am mesmerized with the one hour speech what we had. நாங்கள் பேசுனதை மேதகு ஆளுநர் கேட்டார் அப்படிங்கிறது தான் சொல்லணும். ஏன்னா so much of listening he had today and we spoke. Such a wonderful honour and the selection of awardees. நாங்கள்லாம் வந்து ரொம்ப ரசித்த காந்தியத்தை அப்படியே பிழிஞ்சு கொடுத்த தமிழருவி ஐயா, சைதை துரைசாமி ஐயாவை ரொம்ப தூரத்திலிருந்து ரசிச்சுட்ருக்கோம். நான் இன்றைக்கி ஒரு கேள்வி கேட்டேன், எப்படிங்க இவ்வளோ செலவை சமாளிக்கிறீங்க இலவசமான்னு சொல்லிட்டு. அழகாக சொன்னார், நான் வச்சுருக்கிற சொத்தெல்லாம் விற்று தான் நான் கொடுக்குறேன்னு சொல்லி. Sir, I came with a pride that we did something for the society, but in turn by seeing the list of awardees and the dedication what they have done, I am so humbled and I am going back with a big responsibility that we have to do a lot more to the society, sir. You have given such a uh, responsibility, such a ownership today. And uh, last to quote, sir, I read, did little governor is seventy-one years old. ஆனால் எழுபத்தொரு வயது மனிதரை பார்க்கவில்லை அவர். எனக்கு ஐம்பத்தி மூணு வயசாச்சு, அவர் என்னை விட பத்து வயசு இளமையாக இருக்கார். Sir, may God give you the biggest biggest strength, help. And we see Swami Vivekananda அவர்களை மறு உருவமாக இங்கு பார்க்கிறோம். இந்த ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மேதகு ஆளுநர் மாளிகை அலுவலர்கள் அனைவருக்கும் நன்றி. குறிப்பாக பிஆர்ஓ திரு திருஞான சம்பந்தம் அவர்கள் என்னை அழைத்து ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை தெளிவாக ப்ரீஃப் பண்ணி அழகாக ஏற்படுத்தி கொடுத்தாங்க. எல்லாருக்கும் நன்றிகள். God bless all of you. Thank you.